சிவகங்கை மாவட்டம் பரமக்குடி அருகே ரயிலை கவிழ்க்க சதித்திட்டமா தகவல் தெரிவித்த ரயில்வே ஊழியரின் நிலை குறித்து கேள்வி எழுப்பி தனியார் தொழிலாளர்கள் அமைப்பு போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் முழு பின்னணியையும் பார்க்கலாம் விரிவாக.
சிவகங்கை மாவட்டம் பரமக்குடியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் ரயில்வே வழித்தடத்தில்தான் இந்த சம்பவம். சூடியூர் ரயில் நிலைய ஊழியரான கீமேன் செந்தில்குமார் தண்டவாளம் வழியே நடந்து சென்று ரயில் வழித்தடங்களை சரிபார்த்திருக்கிறார். அப்போது சுமார் நூற்று இருபது மீட்டர் தூரத்திற்கு தண்டவாளம் நகராமல் இருக்க பொருத்தப்பட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பிடிப்பான்கள் உடைக்கப்பட்டு கிடந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனே சம்பந்தப்பட்ட ரயில்வே ஊழியர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு வழித்தடம் விரைவாக சீரமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பெரும் அசம்பாவிதம் ஏற்பட இருந்தது தவிர்க்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் ரயிலை கவிழ்க்க சதித்திட்டம் தீட்டப்பட்டதா என பகீர் சந்தேகத்தை கிளப்பியிருக்கும் இந்த சம்பவத்தில் தகவல் கொடுத்து அலர்ட்டாக்கிய கீமேன் செந்தில்குமாரை அதிகாரிகள் ரகசியமாக அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதாக தெரிகிறது. இதனிடையே விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட ஊழியரின் நிலை குறித்து இரவு வரை தகவல் தெரியவில்லை என கூறி தனியார் தொழில் அமைப்பினர் குற்றம் சுமத்தி போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
போடாதே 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 போடாதே. ரயில்வே தொழிலாளர் மீது ரயில்வே தொழிலாளர் மீது பொய் வழக்கு போடாதே.
இந்நிலையில் மதுரை ரயில்வே காவல் நிலையத்தில் செந்தில்குமார் இருப்பதாகவும் அவரிடம் தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சம்பவம் சிவகங்கை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
மதுரை ராமேஸ்வரம் செல்லும் தண்டவாளத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட கிளப்புகள் களப்பட்டு கிடந்த நிலையில் ரயிலை கவிழ்க்க சதி வேலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமேஸ்வரம் வரை செல்லும் ரயில்வே தண்டவாளத்தில் ரயில்வே ஊழியர்கள் கீமேன் செந்தில்குமார் நடந்து சென்று தண்டவாளங்களை ஆய்வு செய்தார். அப்போது தெளிச்சாத்து நல்லூர் கண்மாய்க்குள் செல்லும் தண்டவாளத்தின் ஒரு புறத்தில் மட்டும் சுமார் நூற்று இருபது மீட்டருக்கு தண்டவாளம் நகராமல் இருக்க பிடிமானத்திற்காக பொருத்தப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட கிளிப்புகள் கலற்றி கிடந்துள்ளது. அதிர்ச்சி அடைந்த கீமேன் செந்தில்குமார் உடனடியாக தகவல் அளித்துள்ளார். உடனே அதை ரயில்வே ஊழியர்கள் சரி செய்துள்ளனர். இந்த நிலையில் இது ரயிலை கவிழ்க்க செய்த சதி வேலையா இல்லை வேறு யாரேனும் ஈடுபட்டு உள்ளார்களா என்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் தகவல் அளித்த கீமேன் செந்தில்குமாரை ரயில்வே போலீசார் அழைத்துச் சென்று ரகசியமாக விசாரித்து வந்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரயில்வே ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே தண்டவாளத்தின் கிளிப்புகளை யாரும் எளிதாக கழற்றிவிட முடியாது என்றும் இதை கழட்ட வேண்டுமென்றால் அதற்கு தனியாக ஆயுதங்கள் தேவைப்படும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதை பற்றி நன்கு தெரிந்தவர் மட்டுமே கழட்டி இருக்க முடியும் என்பதால் தான் செந்தில்குமாரிடம் விசாரணை செய்து வருவதாக கூறியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.